Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 27/6/2024க்கான Kerala lottery chart guessing இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக 6ஆம் தேதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 578 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 065 அடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ 26ஆம் தேதி 885 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் ஏபி நம்பர் பாருங்கள். ஏபி நம்பர் வந்து பார்த்தோன்னா 57, 57க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 02, சரிங்களா? 02 அப்படிங்கிறது நமக்கு ஏபி வச்சுருக்காங்க. 3D வந்து பார்த்தோன்னா 025, சரிங்களா? அந்த நம்பர் பாக்ஸ் பண்ணி 205 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிசி மட்டும் பாருங்கள், சரிங்களா? பிசி வந்து பார்த்திங்கன்னா 65, 65க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10, சரிங்களா? 10 அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாக வந்து அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ 3Dக்கு வந்து பார்த்தீங்கன்னா 210 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ மொத்தமாக ஒரு டபுள்ஸ் நம்பர் வருது, 5 5 1 1 சொல்லி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மறுபடியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட் நமக்கு ஏபி பார்த்தாங்க, சரிங்களா? ஏபி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நமக்கு பிசி, நெக்ஸ்ட்டு ஏசி தான் வரணும், சரிங்களா? அப்போது ஏசி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஏசிக்கு 85, சரிங்களா? ஏசி வந்து பார்த்தோன்னா 85ன்னு சொல்லியிருக்கு. 85க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 30, சரிங்களா? அப்போது 30 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 57ங்கிறது பவர் நம்பருக்கு 02ங்கிறது டைரெக்டாகவே வந்திருக்கு, சரிங்களா? சாரி, மாறி மாறி வந்திருக்கு. 57க்கு 20 அப்படின்னு சொல்லி மாற்றி திருப்பி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? 65க்கு டேரெக்டாக வந்திருக்கு. ஸோ அதனால் ஏசி வந்து பார்த்திங்கன்னா 30ம் வரலாம் அல்லது 03 வரலாம், சரிங்களா? ஸோ 30 அல்லது 03 வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஏசியில் 30 அல்லது 03, சரிங்களா? ஸோ பி போர்டில் வந்து என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா 310, சரிங்களா? 310 அல்லது 043, சரிங்களா? 310 அல்லது 043. பி போர்டில் 1 4 வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 310 043 அப்படிங்கிற நம்பரை வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 310 043 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏசி மட்டுமே 30 03 ஏபிஎஸ்சில் எடுத்து ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சொன்ன கெஸிங்கில் இந்த பேட்டர்ன் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் கம்பல்சரி இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ 380 ஒரு நாள் கேபிட்டல் 494, திரும்ப ஒரு நாள் கேபிட்டல் என்ன நம்பர் வரலான்னு பார்க்கலாம். ஸோ இங்கே 83, சரிங்களா? கரெக்டாக 2 நாள் கேப் விட்டு 49, திரும்ப 2 நாள் நம்ம கேப் விட்டு நமக்கு இந்த இடத்துல 64 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 83, ஸோ 83க்கும் இங்கே உள்ள 5க்கு பவர் வந்து பார்த்தோன்னா 0. ஸோ 83 0 ரெண்டுமே சேர்ந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா ரிசல்ட்டு 380 அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல 4ன்னு சொல்லியிருக்கு. 49ம் 4க்கு பவரு 9, சரிங்களா? 490 49க்கு நமக்கு டேரெக்டாக வந்துருச்சு. 4க்கு பவர் பண்ணாலும் 9 தான். ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா 2 நம்பர் வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? இப்போ 64 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ 64 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 1க்கு பவர் பண்ணாங்க அப்படின்னா 6 தான் வரும், சரிங்களா? 646 அல்லது 64, ரெண்டு நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஷுவராக சொல்ல முடியும், சரிங்களா? அந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏபி 38 வந்திருக்கு, 49க்கு ஏபி 49 வந்திருக்கு, சரிங்களா? ஸோ 64 அப்படிங்கிற நம்பரும் இந்த இடத்துல வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அப்போ கேமில் வந்து 64 அப்படிங்கிற நம்பர் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஏபியில் 64 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா 38, அதாவது இங்கே 83ங்கிறது நமக்கு திருப்பி 38 தான் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி 49ஐயும் நமக்கு வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக வந்துருக்காங்க, பிசியில் வச்சுருக்காங்க, சரிங்களா? 64 அப்படிங்கிறது எந்த சைடு வேணாலும் வரலாம். ஸோ வந்துச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 641, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 641 அல்லது 146. ஸோ 146 அப்படிங்கிறது நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு 4 5 சி போர்டு மறுபடியும் ஒரு 6 அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 0146 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்கான நம்பர்ஸ் தான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கேப் விட்டு 50 41, திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு 18 94 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நம்ம கரெக்டாக 49 01லேருந்து நமக்கு 3 நம்பர் டேரெக்டாக வந்திருக்கும், சரிங்களா? அதே மாதிரி 41 58லேருந்து வந்து பார்த்தோன்னா நமக்கு 3 நம்பர் டேரெக்டாக வந்திருக்கும், சரிங்களா? அதே மாதிரி 52 05லேருந்து நமக்கு 3 நம்பர் வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? ஸோ இதில் இங்கே 49ங்கிறது டப்பு நமக்கு வந்து பார்த்தோன்னா பிசி 94 அடிச்சிட்டாங்க. 41க்கு நமக்கு 41 டேரெக்டாக அடிச்சிட்டாங்க, சரிங்களா? இப்போ 52க்கு பிசியில் 52 வரலாம், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 49க்கு 94 அடிச்சிட்டாங்க, சரிங்களா? 41க்கு 41 பிசி 41, 52க்கு பிசி 52 அடிக்கலாம். இப்போ 0 5 வந்து பார்த்தோன்னா கேமில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 52 0ன்னு சொல்லி வந்துச்சுன்னா 10 52, சரிங்களா? 10 52 அல்லது 14 52 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 10 52 14 52. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன நம்பர்ஸில் ஏசி நம்ம லாஸ்ட்டாக சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நம்பர் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏசி ஏபிஎஸ்சி பிசியில் 30 03 வந்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? பி போர்டில் எதனால் அப்படின்னு சொல்ல 1 1 4 1 சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே நமக்கு அந்த ஒரு ஒரு நாள் கேப் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு நாள் கேப் போட்டு பாருங்கள், 50 41, திரும்ப ஒரு நாள் கேப் விட்டு 18 94. ஸோ 1 4 வந்து பார்த்தீங்கன்னா காமனாக அடிப்பாங்க. 1 4 காமனாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 1 4 காமனாக இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 1 4 காமனாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தா இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா 0 3ஓட நான் வந்து சேர்த்துருக்கேன். சரிங்களா? 0 43 0 13. சரிங்களா? ஸோ அதனால தான் மாற்றி மாற்றி சேர்த்து கோர்த்து வச்சுருக்கேன். சரிங்களா? 340 310. சரிங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ்லேருந்து ஏதாவது நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 4 டிஜிட் வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர் 4 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். சரிங்களா? 13 இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 10 43 40 13 14 40 43 10. சரிங்களா? ஸோ சிங்கிள் நம்பர் தான் நான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க 0 43 அப்படிங்கிற நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏசி ஏபிஎஸ்சிபிசியில் 03 30 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.